நாட்டில் கொள்ளை சம்பவங்கள் நடந்தால் கண்டுபிடிக்கிறதும் அப்படி நடக்காமல் இருக்க பாதுகாப்பு தரதும் தான் போலீஸாரோட கடமை. ஆனால் அவங்களே அந்த சம்பவங்களில் ஈடுபட்டால் எப்படி நாடு நல்லாயிருக்கும்? அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை இந்த video வில் பார்க்கலாம். chennai யில் ரீசெண்டாக ஒரு பெண் போலீஸார் supermarket டில் chocolate டுகளை திருடி மாட்டியிருக்காங்க. இதை தொடர்ந்து நேற்று tirupathi யில் காவலர் ஒருத்தர் முட்டை கடைக்கு போயிருக்காரு. அங்கே முட்டை வாங்குற ஒரு மாதிரியே போய் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்திருக்காரு. கடையில் ஏற்கனவே 2 கஸ்டமர்ஸ் வேறு இருந்தாங்க. கடையில் வேலை செய்கிறவங்க அந்த கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருந்த கேப்பில் இந்த காவலர் 3 முட்டையை நைஸாக எடுத்துகிட்டு அவர் பாக்கெட்டில் போட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கொஞ்ச நேரம் அங்கே ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டார். இந்த காட்சி அங்கே இருந்த சிசிடிவியில் ரெக்கார்டாயிருக்கு. இப்போது இது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. தொடரும் காவலர்கள் திருட்டால் மக்கள் கொந்தளிச்சிட்டு வராங்க. அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.